நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கல்லூரி மாணவியருடன் காஃபி வித் கலெக்டர் எனும் கலந்துரையாடல் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை பிற்பகல் காஃபி வித் கலெக்டர் எனும் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. கடந்த முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அரசு பள்ளி மாணவ மாணவியருக்கான முதலாவது நிகழ்ச்சி நடைபெற்றது. இரண்டாவது நிகழ்வாக திண்டுக்கல் ஏவிஎம் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்ட பட்ட மேற்படிப்பு பயிலும் இருபத்தி மூன்று மாணவியருடன் காஃபி வித் கலெக்டர் எனும் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாணவியருடன் கலந்துரையாடி அவர்களின் ஆர்வம், உயர்கல்வி, வேலைவாய்ப்பு, நான் முதல்வன், புதுமை பெண் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசு எடுத்து வரும் முன்னெடுப்புகள் குறித்து உரிய வழிகாட்டுதலை வழங்கினார். மாணவியரிடம் அவர்களின் லட்சியம், ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளின் மூலம் நடத்தப்படும் பல்வேறு போட்டித் தேர்வுகள் குறித்தும் அதில் முழு ஈடுபாட்டுடன் நிர்ணயித்த இலக்கை நோக்கி சென்றால் வெற்றி பெற முடியும் என ஊக்கப்படுத்தினார். ஒவ்வொருவருக்கும் தனித்திறமைகள் உள்ளன, அவற்றை வளர்த்துக்கொண்டு வாழ்வில் முன்னேற வேண்டும் எனவும் தெரிவித்தார். இந்த சந்திப்பில் மாணவியர் தங்கள் எதிர்கால திட்டங்கள், இலக்குகள் குறித்தும் அவற்றை அடைவதற்கான வழிகாட்டுதல்கள் பற்றியும் மாவட்ட ஆட்சியரிடம் உற்சாகத்துடன் கலந்துரையாடினர். தற்சமயம் பெண்கள் கல்லூரி படிப்பிற்கு செல்வது அதிகரித்துள்ளது என்றும், கல்லூரி படிப்பை முடித்த பின்பு தங்கள் இலக்கை நோக்கி பயணிப்பதில் மாணவியர் தயக்கமோ குழப்பமோ அடையக்கூடாது எனவும் மகளிருக்கான அங்கீகாரத்தை கட்டாயம் பெற வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியர் அறிவுரை வழங்கினார். தாம் சார்ந்த துறையில் சாதிப்பது தொடர்பான கனவு பெரிதாக இருக்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டார். தொழில் முனைவோர் ஆவதற்கான படிநிலைகள், நேரத்தை வீணடிக்காமல் பயன்படுத்துவது, சமூக வலைதளங்களில் மூழ்கி கிடப்பதை தவிர்த்தல், தினசரி செய்தித்தாள் வாசித்தல், உயர்ந்த இலக்குகளை தீர்மானித்தல் குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் உதவி ஆட்சியர் வினோதினி, சிறப்பு அழைப்பாளராக பாதுகாப்பு அமைச்சகத்தின் துணை பாதுகாப்பு கட்டுப்பாட்டு அலுவலர் சங்கீதா, உதவி இயக்குநர் பிரபாவதி, திண்டுக்கல் ஏவிஎம் அரசு மகளிர் கலைக்கல்லூரியின் இளங்கலை மற்றும் முதுகலை பட்ட பட்ட மேற்படிப்பு மாணவியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் நேஷனல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.